Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் டீஸ்பூன் கார்ன் மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் டீஸ்பூன் கடல மாவு, மூணு டேபிள் டீஸ்பூன் பிரெட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்து மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்ததும் நம்ம எடுத்து வச்ச கார்ன் மாவு சேர்த்து கூடவே கடல மாவும் சேர்த்து பிரெட் கிராம்ஸையும் சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா சிலிண்டர் ஷேப் ரோல் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கலாம். நம்ம தேய்ச்ச மாவுலேருந்து ரெண்டு பகுதியாக பிரித்து மறுபடியும் நீட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண பீஸை ஒரு ஃபோர்க்கால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும்.
இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க. இது பத்து சாப்பிட்டா கூட பத்தாதுங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.